இதுதான் இந்த நாடார் சங்கங்களுடைய ஒரு கட்டுப்பாடு நாங்கள் ஒருத்தரையும் போய் ஆதரிச்சு ஓப்பனா போய் எந்த சமூகமும் எங்களை எதுவரைக்கும் ஆதரிச்சது இல்லை அதே நேரம் நாங்கள் எங்களுடைய சமூகத்திற்கோ எங்கள் தலைவர்களுக்கோ பாதிப்படுகின்ற எதிர்ப்பதி தமிழகம் ஒன்றாக இருக்கும் அது நாங்கள் ஏதோ அமைதியான சமூகமாக எங்களை பார்க்க கூடாது வணிகர் சமுதாயம் கல்வி நிலையை நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை தேவையில்லாத ஒரு கான்பரன்ஸ் பண்ணுற பொழுது நாங்கள் அதை காட்ட வேண்டிய இடம் தேர்தல் தான் அதை அதற்குள் கைது செய்யப்பட்டு